ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்கலாம், லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டே இருக்கும். ஜானகி அம்மா வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னது தனாக்கு ஏதோ பிரச்சனை வர மாதிரியே தோணுதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க நம்ம ஜானகி அம்மா. எங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரூமுக்கு போய் பார்த்தா தான் கதிரும் இல்லை, நம்ம தனாவும் இல்லை. அப்போனா கதிரும் தனாவும் ஒத்துமையாக தான் வெளியில் வந்து போயிருக்காங்க, அப்போனா எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து சமையல் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இருப்பினும் அவங்க மனசுக்கு வந்து சங்கடமாக தான் இருக்குது. ஏதோ ஒரு பிரச்சனை வர மாதிரி தான் தோணுது போல இருக்குது அவங்களுக்கு. ஒரு பக்கம் கார்த்தி மாட்டுங்க லிஃப்டில் ஏறி அவங்க ரூமுக்கு வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பன்னு பார்த்து கேஷுவலாக வந்து புவனேஸ்வரி வந்து கால் பண்ணுறாங்க. என்னடா ரூமில் தானே இருக்க, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, உங்கள் பேச்சை மீறி நான் வெளியில் போவேனா? சரி, வெளியில் வந்ததாக எனக்கு தகவல் கிடச்சிச்சு, அப்புறம் அவ்வளோதான் பார்த்துக்க, உன்னை வச்சு தான் அடுத்தடுத்த திட்டம்லாம் போட்டு வச்சுருக்கோங்கிற மாதிரி சொன்னோன்னே, இப்போ தனா என்னை பார்த்துட்டாங்கிற விஷயம் வந்து அத்தைக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், புவனேஸ்வரி நம்மளை வெளுத்தெடுத்துருவாங்க. இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி தான் கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து தனா பார்த்துட்டாங்கிற விஷயத்த வீட்டுக்கு போனோன்னே ரகுராம்கிட்ட சொல்லிட்டா என்ன பண்ணுறது, நிச்சயம் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை தான் ஆகும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி மட்டும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தனாவை பார்க்கக்கூடாது யாருமே, தனாவை நம்ம ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடணுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. எப்படி இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கீழே வந்தால் கதிர் வந்து பார்த்துட்டானா இல்லை சீனு மாயா யார் பார்த்துட்டாலும் பிரச்சனை தான், என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு கர்ச்சிப்பை எப்போதும் போல் கட்டிட்டு கீழே வந்து வராங்க. வந்தோன்னே தனாவும் கதிரும் ஒத்துமையாக இருக்கிறத பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து அவங்களுக்கு வயித்தெரிச்சலாக போச்சு. என்னடா அது, நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய பொண்ணு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. தனா நீ என்ன தான் லவ் பண்ண, இப்போ கதிரை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டியா, நிச்சயம் அவங்க ரெண்டு பேரையும் வந்து வாழ விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கே தெரியாமல் வந்து பக்கத்துலேயே வந்து எங்கெங்கேயோ வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக வந்து திரும்பி பார்க்குறாங்க நம்ம தனா. கார்த்தி இருக்கிற மாதிரியே தெரியுதுன்னொன்னே கூட்டத்தோட கூட்டமாக வந்து அந்த இடத்துல நின்றதுனால கதிரும் வந்து சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. என்னடா அது, கார்த்தியை வந்து காணுமா, நீ வந்து தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்க, நம்ம இங்கே இருக்கோம்னு தெரிஞ்சிருச்சு. கார்த்தி என்ன பண்ணுவான், அவன் மாட்டிக்க கூடாது, அவன் மாட்டிக்கிட்டானா சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து மாட்டிப்பாங்கன்னு தெரிஞ்சு அவன் இங்கேருந்து இடத்த காலி பண்ணிட்டு போயிருப்பான். திருப்பி திருப்பி வாலண்டரியாக வந்து இங்கே வந்து நிற்க மாட்டான் அப்படின்னு சொன்னோன்னே அவனை பற்றி உனக்கு தெரியாது, அதான் நான் தான் இருக்கேன்ல, நீ எதுக்கு கவலைப்படுறேன்னு தனா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தனா தனியாக வரட்டும், அப்போ தான் வந்து நம்ம அவளை வந்து கூட்டிகிட்டு போக முடியும், பேசுகிறதுக்கெலாம் இடமே இல்லை, டக்குன்னு வந்து அவளை பார்த்தோன்னே வந்து கூட்டிகிட்டு போயிடணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. எப்பட்றா சுற்றி மாயாலேருந்து சீனூர்லேருந்து எல்லோரும் இருக்காங்க, நம்ம வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஒரு கட்டையை வந்து எடுத்துக்கிறாங்க. இதை வச்சு தான் வந்து தனாவை வந்து கூட்டிகிட்டு போக முடியுங்கிற மாதிரி கேவலமாக யோசிக்கிறாங்க கார்த்தி. தனா வந்து இருக்கிற எல்லாருக்கும் வந்து ஜூஸ்லாம் அங்கே இருக்கு பாருமா, எல்லாருக்கும் எடுத்து கொடுங்கிற மாதிரி அவங்க வேலை பார்க்குற டீம் கிட்ட வந்து சொல்கிறாங்க. தனாவை வந்து தனியாக வந்து போகிறாங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பங்கிற மாதிரி அந்த கட்டையை எடுத்துகிட்டு தனா பின்னாடியே வந்து நடந்து மெல்லமாக வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. தனாக்கே தெரியாத அளவுக்கு தனா ஒரு இடத்துல வந்து ஜூஸ் டம்ளர்லாம் கீழே வந்து வைக்கிறாங்க. வச்சோன்னே கரெக்டாக வந்து கட்டையை எடுத்து அடிக்கலான்னு இருக்கிறப்ப அவங்க வந்து குனிஞ்சிடுறாங்க. ஷூ வந்து லூஸாக இருக்குது போல இருக்குது. டக்குன்னு வந்து அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஷூவை. என்னடா இப்படி சொதப்பிடுச்சேங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எந்திரிக்கிறாங்க நம்ம தனா. அப்பன்னு பார்த்து கட்டையை வச்சு டக்குன்னு இது மாதிரி பண்ணிடுறாங்க. உடனே வந்து தனா மாட்டுக்கு அசந்து வந்து தூங்குறாங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ மாட்டிக்கிட்ட தனா என்கிட்ட, என்ன நீ பார்த்துருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. கார்த்திக் வந்து கூட்டிகிட்டு போகிறத வந்து தூரத்துலேருந்து யாரோ ஒருத்தவங்க வந்து பார்க்குறாங்க. இருந்தாலும் அவங்க சரியாக வந்து கவனிக்கல. அவங்கவுங்க வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து நம்ம கதிருக்கு ஏதோ ஒரு இது தோணுது. தனா எங்கே இருக்கா ஏது இருக்கான்னு சுத்தமாக தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. இங்கே ஒரு பொண்ணு இருந்தாலே பார்த்தீங்களாங்கிற மாதிரி கேட்குறாங்க. உங்கள் கூட வந்தவங்க தானே, எனக்கு தெரிலன்னொன்னே சுற்றி சுற்றி வந்து எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. கார்த்தி வந்து கடைசியாக பார்த்துருக்கேன்னு சொல்கிறா. இப்போ தனா வேற காணும்னா கார்த்தி எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிருந்தானா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே இங்கேயும் அங்கேயும் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. ஓ, கதிருக்கு வந்து தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகும்போது தனியாக ஒரு இடத்துல வந்து மறைவாக வந்து நின்றுட்டுருக்காங்க தனாவும் நம்ம கார்த்தியும். தனா அசந்து தூங்குறதுனால எதுவும் வந்து தெரியல நம்ம தனாவுக்கு. கதிர் வந்து அச்சச்சோ தனா எங்கே போனா எங்கே போனாங்கிற மாதிரி அந்த இடத்துல ரொம்ப வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. தவிக்கிறியாடா, இது தாண்டா வேணும். எங்கள் அத்தைக்கும் அப்பாவுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் வந்து கொடுத்தீங்க, உங்களை எல்லாரையும் நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க அந்த இடத்துல கார்த்தி. கதிர் வந்து எப்படி நம்ம தனாவை வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க, மாயா கிட்ட வந்து உதவி வந்து கேட்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ கார்த்தி வந்து கண்டிப்பாக வந்து மாட்டிக்க போகிறாங்க. புவனேஸ்வரிக்கு வந்து ஆப்பு வைக்க போகிறாங்க நம்ம மாயாவும் கதிரும். வெயிட் பண்ணி.